விடுவார்கள்.
எவ்வளவு அழகா சொல்றீங்க. இப்ப சூலாயுதமும் புடுக்கு இருக்கும்.
உடுக்குடா மடப்புற
உடுக்கு. அப்ப அந்த உடுக்கு தானே, உடுக்கு. அந்த உடுக்கு இருந்துச்சுன்னா அவர் சிவபெருமான்.
சிவபெருமான்.
இவர் தான் முருகப்பெருமான் அப்படின்னா நம்ம இவர் தான் விநாயகர் பெருமான்னா,
வேலாயுதம் இருக்கும், அங்குச்சம் பாசாங்குச்சம் என்று சொல்ற ஆயுதங்கள் இருக்கு.
இவர் தான் கேமராமேன்னா
அவர் பொருளோட இருப்பார்.
கேமராவோட இருப்பார். அப்ப ஒவ்வொருத்தட்டையும் ஒரு பொருள் இருந்தா தான் இவர் இன்னாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
அடையாளம்.
ஆனா இதை பார்த்தோன்னு தெரிஞ்சு போச்சு நீங்க யாருன்னு.
இதை பார்த்த உடனே
நான் உலகத்திலேயே ரொம்ப மதிக்கக்கூடிய ஒரு மனிதர் ஒருத்தர் இருக்கார், மகான்
யாரு? மகானா? எத்தனை மகான்கள் உண்டு. நீங்க சொல்றது
வள்ளலார்.
வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் மனம் பாடினேன் என்று சொன்னவர் அவர் பெருங்கொண்ட மகான்.
எப்பேற்பட்ட மகான் தெரியும். இப்ப நம்ம ஊர்ல திருவிழா நடக்குது, கண்டிப்பாங்க.
இந்த நேரத்தில் அவரை யாபப்படுத்துற பார்த்தீங்களா? பெரிய ஞானஸ்தன்.
ஏங்க அவருக்கும் உங்களுக்கு ஒற்றுமை இருக்குங்க.
இப்ப
ஒற்றுமை இல்லாமையா நான் ஞாபகப்படுத்துறேன்?
எப்பா அவர் பூலோகவாசி, நான் தேவலோகவாசி. எனக்கு அவருக்கு எப்படி ஒற்றுமை இருக்க முடியும்?
இருக்குல்ல. இப்ப நம்ம ஊர்ல திருவிழா நடக்குது.
என்னையா இருக்கு? சரி,
இப்ப திருவிழா நடந்த அன்னதானம் போடாம இருப்பாங்களா?
கண்டிப்பா அன்னதானம் உண்டு.
இந்த அன்னதானத்தை முதல் முதலாக கொண்டு வந்தது யாரு?
அன்னதானம் என்ற முதல் முறையான ஒரு அமைப்பை கொண்டு வந்ததை நீங்க சொல்லக்கூடிய அந்த வள்ளலார் மகான் தான்.
அவருக்கும் உங்களுக்கும் ஒரே ஒற்றுமை.
இப்ப மறுபடியும் ஒற்றுமை எப்படிங்க?
என்னங்க இப்படி சொல்லிட்டிய? நீங்க காரைக்குடி செட்டிநாட்டு சமையல்கார் தானே?
சமையல் ஏன்னா என்னை பார்த்தா சமையல்கார மாதிரி தெரியுதா?
இல்லை சாம்பார் கரண்டியோட வந்திருக்கீங்களா, ஒருவேளை சமைக்க வந்திருக்கீங்களான்னு பார்த்தேன்.
இது சாம்பார் கரண்டியான ஊரு.
டூர் பெருசா இருக்குல்ல, என்னது?
டேய், இதுக்கு பேர் என்ன தெரியுமா? இதுக்கு பேர் வந்து மகதியார்.
ஓஹோ,
மகதியார வச்சுக்கிட்டு மடப்பட சாம்பார் கரண்டிங்கிற.
அண்ணா சோறா கைத்துட்டுங்கப்பா, சோறா கைத்துட்டுங்கப்பா. எவ்வளோ பெரிய விஷயத்த நம்ம விஸ்வகர்மா இந்த நடத்தக்கூடிய அந்த விழாவில் சொல்றீங்கன்னா எவ்வளோ ஒரு மன தைரியம். உண்மையிலே உங்கள் தைரியத்தை பாராட்டுறேன்.
கை தட்ட சொன்ன உடனே நீங்களாம் கை தட்டுங்க. ஏன்?
ஏன்
அவ என்னை எங்க உடனே கோர்த்து விட போறான்னு தெரியல. சொன்ன உடனே கையை தட்டிக்கிட்டீங்க.
நான் எதுக்கு உங்களை கோர்த்து விட போறேன்? ஒரு விஷயத்த சொல்றீங்களே, அதை நினைச்சு நான் சந்தோஷப்பட்டு கைதட்ட சொல்றேன்.
எப்பா நீ கேட்டீங்க, இது என்னன்னு விஷயத்தை சொல்ல, அவ்வளவுதான். இது பெரிய விஷயம் கிடையாது.
அதான் உண்மை. அது வேணும்ல.
வச்சிருக்கிறத சொல்றது பெரிய விஷயமாயா?
ஆனா எனக்கே அந்த தைரியம் எனக்கே இல்லை.
நீ கேட்டுக்க, நான் சொல்றேன். ஏன்
என் பங்காளி ரஞ்சித்து கூட அந்த தைரியம் வச்சிருக்கிற சொல்ல நானா நீங்க சொல்றீங்க பாருங்க.
என்னடா கொடுமையா இருக்குது? என்னன்னு கேட்டா தெரியாம பேசிக்கிறோம், தெரியப்படுத்துறதா சொல்றேன் நானு.
பெரிய படத்தை சொல்றதுக்கு தைரியம் வேணும்ல. மக்கள் முன்னால சொல்றீங்க பாருங்க, அது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த வீடியோ முன்னால சொல்றீங்க, எவ்வளவு பெரிய விஷயம். அழகா சொல்றீங்களே.
ஆமா,
நான் மதனியால வச்சிருக்கேன், என் ஜவுரியம்.
மதியா கிடையாதா மூதை?
நீங்க தானே சொன்னீங்க மதனியால வச்சிருக்கேன், நானா சொன்னேன்?
ஓ நாராயணா நாராயண, மகதி ஆடுறா, மதினியா கிடையாதுரா வெட்டிப்பல.
மகதியால மதனியா இல்லையா?
மகதியார் மதினியா கொழுந்தியா நாத்துல நினப்புல இருக்காது. நான் சொல்வது மகதி யார்? மகதி யார்?
மகதியால கைதட்டி வீணா போச்சே.
மோகர கட்ட
சரி பரவாயில்ல இருக்கட்டேன். அம்மா உங்க பேரு?
நாரத மகாமுனிவன், அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா, கண்பிரியா கண்டா, கனகப்பிரியா நாரதா என்று
ம் ம் இப்போ பேர் தானே கேட்டேன், அதுக்கே என்ன திட்டுறீங்க?
வேற எதுவும் கேட்ட? அபிஷேக உன்னை நான் என்னடா திட்டினேன்?
நல்லா திட்டுறீங்களே.
என்ன
என்ன சோத்துல உப்பு போட்டு தின்றியா அவசாரி கூட பொண்ணியன்னு கேட்குறீங்க?
வெட்டிப்பிள்ளை அபிஷேக பிரியா சிவன், அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா சூர்யா சிவா அப்படியே சூரிய பகவான் சொல்வது விதமாக அமையும்.
ஓஹோ, அப்படி அப்படி. சரி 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 சரி. அப்போ உங்கள் பேர்?
நாரத மகர்ஷி.
இப்படி எத்தனை பேர் ஊருக்குள்ளே கிளம்பிருக்கீங்க?
ஊருக்குள்ள கிளம்புறாங்களா நாரதர் கிடையாது. உலகமுக்கு ஒரே நாரதன் நான் மட்டும்தான்.
ஊருக்குள்ளே எந்த நாரதர் இப்படி கிளம்புற ஆள் இல்லைங்கிறீங்க?
ஏப்பா தேவையில்லாம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா பாத்தீங்களா?
ஆ,
நல்லா போய்கிட்டு இருக்க ஒரு விஷயம், நல்லா நடந்துகிட்டு ஒரு கூட்டம், அந்த இடத்துல போய் சம்பந்தமே இல்லாம பேசி பிரச்சனை ஏற்படுத்துறது அது உங்களை போல மனிதர்கள்.
தேவையில்லாமண்ணா? ஆ ஆ ஆ
அப்படிப்பட்ட சண்டை ஏற்படுத்தணும் அங்கே சொல்லுவீங்க, இந்த வந்து நாரதர் வேலை பார்த்துட்டு இருக்காரு.
ஆ ஆ.
ஏன்னா நீங்க பண்ற கலகத்துல நாங்களா கிடைச்சோம்?
ஓ, இப்போ நீங்களும் கலாக்காரர் தானே?
நான் கலகம்னா நற்கலகமையா, நீ நடத்துறது துர்க்கலகம்.
ஆ, அப்போனா நீங்கள் தான் நாரதர்.
நாரதர் மகாமுனிவர் நான் தான்.
எப்பேற்பட்ட பெரிய மகா முனிவர்ல நீங்கள். நல்ல முனிவருங்க, தங்கமான முனிவர். உங்களை மாதிரி முனிவர் ஒரு வீட்டுக்கு இருந்தால் போதும். அந்த ஆமாம், ஒரு வீட்டுக்கு இருந்தால் போதும்.
வீட்டுக்கா? என்ன
ஒரு வீட்டுக்கு நீங்கள் இருந்தால் போதும், அதோட அந்த கிராமம் விளங்கும்.
என்ன
என்ன நொன்ன பெரிய மனுஷன், பெரிய மனுஷன் ஐயா.
மரியாதை பேசுறேன்னா நொன்னவா?
அப்புறம் என்ன, ஒரு பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் மாதிரி நடந்துக்கிறேன்.
எப்ப என்ன
செய்யறது பூரா செஞ்சு விட்டு ஒன்றும் தெரியாது புள்ள மாதிரி.
என்னத்த அப்படி செஞ்சாங்க?
நாரதர் புகுந்த வீடு ஆமை புகுந்த வீடு விளங்காது வாங்க. அதில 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 என்னது?
நாரதர் புகுந்த விட ஆமை புகுந்த விட இரண்டாம் மடப்படா ஆமையாக அவதாரம் எடுத்தவர் என் பாட்டன் பெருமாள் மகாவிஷ்ணுவாகப்பட்டவர்.
ஆமா. ம்.
திருப்பார் கடல கடைகின்ற பொழுது மந்திரகின்ற என்ற மலை சாய போனது. அது சாயாம இருக்க வேண்டும் என்பதற்காக என் பாட்டன் பெருமாள் ஆமையாக அவதாரம் எடுத்து அந்த மந்திரகின்ற மலையை மத்தை தாங்கி நின்றானையா.
ஆ சரி சரி, உங்கள் வழிக்கு நான் வரேன்.
அப்புறம் புகுந்த விடுங்கிற அவர் போய் தாங்கி நின்றதுனால அன்னைக்கு பலவிதமான அமிர்தங்களும் விருட்சக மரங்களும் கேட்டதை தரக்கூடிய கற்ப மரங்கள் அனைத்து தோன்றியது.
சரி சரி. இப்போ ஆமை புகுந்ததுனால எல்லாமே கிடைச்சிச்சுன்னு சொல்றீங்களே, மொத மொத வந்தது என்ன?
ஆமா, முத முத வந்தது என்னன்னா திருப்பார் கடல்ல இருந்து வரல, அந்த ஆதிசேடன் பாம்பு விஷத்தை கக்கியது, ஆலகால விஷத்தை.
ஆ வந்துச்சுல, அதை குடிச்சது யாரு?
ஆமா, சிவபெருமான்
தப்பா நான் தெரியாம தான் கேட்கிறேன். ஆவுன்னா எங்க அப்பா சிவபெருமான் குடும்பம் தான் உங்களுக்கு கிடைச்சிச்சா?
ஆதி மந்தம் அவர்தானே, அனைத்துக்கும் காரணகர்த்தா அவர்தானே.
இப்படியே சொல்லி சொல்லி
இன்பம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் எல்லாத்தையும் பொறுப்பு அவர்தான் காரணம்.
சரி, விஷத்தை குடிச்சு விட்டாரு, குடிச்சு மயங்கிட்டாரு.
குடிச்சாரு. ஆதிபராசக்தி அப்படியே குறவலையில கையை வச்சு கண்டமாக நிறுத்தி விட்டார். அதனாலதான் திருநீலகண்டன் என்று சிவபெருமானுக்கு பேரு.
அப்ப
இன்னைக்கு மூலவத்தில் சிவன்ராத்திரி அப்படின்ற விழாவை நடத்துவதற்கு காரணம் அதுவும் ஒன்று.
இதெல்லாம் சொல்லி சரின்னு பேசுறீங்க, நல்லா தான் இருக்கு. ஒரு சிவபெருமான் வீட்டுக்கு போறீங்களே, அங்க சிவபெருமான் உங்களுக்கு என்ன முறை வேணும்?
சிவபெருமான் எனக்கு மாமா வேண்டும், மாமன்
ஆமா தானே? சரி, மாமன் பிள்ளைங்க முருகனும் பிள்ளையாரும் உங்களுக்கு மாப்பிள்ளை.
மாப்பிள்ளைங்க, மாப்பிள்ளைங்க வேணும்.
மாப்பிள்ளையை பார்க்க போற மனுஷன் ரெண்டு பொறி உருண்டை வாங்கிட்டு போனாங்க. எப்ப ரெண்டு கடை முட்டாய் கிடைக்கல?
ஏய், ஒரு உருண்டை கடலை உருண்டை அங்க தேவலத்தை கிடைக்குமா?
ஏன் இப்போ எப்படி பூலோகத்துக்கு வந்தீங்க?
சரி,
அந்த மாதிரி வந்து வாங்கிட்டு போக வேண்டியதானே?
அதுக்கெல்லாம் பசிக்கு அப்பாற்பட்டவர்கள் அவர்கள்.
அப்புறம் எதுக்கு அந்த ஒத்த பழத்தை கொண்டு போனீங்க? எப்பா
ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான்
ஒத்த பழத்தை கொண்டு போய் இந்த பழம் யாருக்கு வேணுமோ ஒரு கழகத்தை உருப்படுத்தி விட்டு, இதில் எங்கள் அப்பா முருகப்பெருமான் அவசர புத்திக்காரன் லவக்குன்னு மயிலை ஏறி உலகத்தை சுற்றி பார்க்க போயிட்டார். ஆனால் விநாயகர் பெருமான் தாய் தந்தையும் பெரிய உலகம் சொல்லி தாய் தந்தை சுற்றி அந்த பழத்தை வாங்கிட்டார்.
சொன்னது யாரு? விநாயகப் பெருமான் வந்து கேட்டாரு, தாய் தந்தை என்றால் என்ன, உலகம் என்றால் என்ன அப்படி கேட்கின்ற பொழுது தாய் தந்தை தான் உலகம், உலகமே தாய் தந்தை என்று தாய் தந்தையாரை மதிக்க வேண்டும் என்று அன்றே ஏற்படுத்தப்பட்ட ஒரு திருவிளையாடல் இல்லையா?
ஏ ஏ ஏ ஏ இருக்கட்டே. இதை பார்த்த முருகப்பெருமான், இந்த பழம் எனக்கு கிடைக்காம போச்சே, இந்த பழத்துக்கு கூட நான் தகுதியில்லாத ஆளாயிட்டேனே, எனக்கு இந்த பழம் வேணாம், அம்மா வேணாம், அப்பா வேணாம், சொந்த பந்தம் எதுவுமே வேணாம்னு சொல்லி பழனியில போய் கோமணத்தோட நிற்க வச்சுட்டீங்க ஐயா.
கோவண ஆண்டி.
கோமணத்தோட நின்னதும் இல்லாம அவன் மேல பஞ்சாமரத்தை ஊத்தி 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 அவன் போட்டு டப்பா போட்டு வித்து அவன் கோடீஸ்வரன் ஆயிட்டான். ஆனா எங்க அப்பா முருகப்பெருமான் கோமணத்தோட தான் இன்னும் நிக்கிறாரு. இந்த குடும்பத்தை பிரிச்சதுனால
கோவண ஆண்டியா நின்றாலும் வேண்டியதை தரக்கூடிய ஒரு ஆண்டி, புரியுங்களா?
நல்லாத்தான் இருக்கு.
எல்லாம் உலகத்தின் நன்மைக்காகத்தானையா?
என்ன உலக நன்மை? அவர் கோமணத்தோட நின்னுட்டாரு.
எப்ப அதனால ஆறு படை வீட்டுக்கு பெருமை செய்வது மூன்றாவது படைவீடாக பழமே நீ பழனி என்ற படைவிட அமைந்திருக்கின்றது.
யாருக்கு?
அப்பேற்பட்ட முருகப்பெருமானுக்கு அப்பேற்பட்ட படைபெற்றிருக்கிற முருகப்பெருமானை பார்க்கறதுக்கு இங்க இருந்தா எத்தனை கோடி மக்கள் பாத யாத்திரையை செல்கின்றார்கள் தெரியுமா? மார்கழி தை மாசத்துல
அப்பனா முருகனுக்கு ஒரு படை வீடு கிடைக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த வேலை.
நடத்தப்பட்ட ஒரு திருவிளையாடல்.
தப்பா நினைச்சிட்டேன்,
தப்பா சொல்லி கொடுத்துரு அவனுக்கு யாரோ
உங்களை தப்பாவே நினைச்சிட்டேன். என்னடா நாரதர் மகாமுனிவர் போய் இப்படி செஞ்சுட்டாரே அப்படின்னு சொல்லி எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க.
ஒன்னும் நினைக்கிறேன்.
இருந்தாலும் நீங்க இப்படி செஞ்சிருக்கணும், பங்காளி சண்டை வந்திருக்காரு.
என்ன இப்படி செஞ்சிருக்கான்னு எனக்கே யோசனை செய்யுதா?
ஏதோ எனக்கு தெரிஞ்சது சொல்றேன்.
சரி, என்ன எப்படி செஞ்சிருக்கலாம்ங்கிற?
இந்த பழம் யார் பழம்?
இந்த பழம் என்னுடைய பலம், என் பழம் தான்.
இப்பத்தான் சரியா சொல்றீங்க. நீங்க கொண்டு போனதுனால அது உங்க பழம்.
அது என்னுடைய பழம்.
இப்போ நீங்க என்ன செஞ்சிருக்கணும்?
என்ன செஞ்சிருக்கணும்?
டே மாப்பிள்ளைகளா இந்தாங்கடா, ஏன்டா மாமா பழத்துக்கு சண்டை ஓடுங்க, உட்காருங்கடா, ரெண்டு பேரும் சத்தம் போடாம உட்காருங்கடா.
அடம்
ஏத்தா பார்வதி, அந்த அரக்கர்களை அழிக்கிறதுக்கு கத்தி வச்சு பழத்தா, அந்த கத்தியை கொண்டு வாத்தா அப்படின்னு சொல்லி கத்தியை கொண்டு வர சொல்லி உங்க பழத்தை ரெண்டா அறுத்து முருகனுக்கும் பிள்ளையாருக்கும் கொடுத்துருந்தீங்கன்னா பங்காளி சண்டை வந்திருக்காதுல.
கொண்டு வர சொல்லி உன் மொகரையா. ஏய், ஞானம் பெற வேண்டும் என்பதற்காக கொண்டு வந்த ஒரு கனி. இதுக்காண்டி விநாயகப் பெருமானும் முருகப்பெருமானும் ஞானம் இல்லாம கிடையாது. அந்த கனியால் இடும்பனாகப்பட்டவன் அழிய வேண்டும். இடும்பனாகப்பட்டவன் யாரு? சூரபதுமனுடைய குரு. சூரபதுமனை அழிக்கணும்னா முதல் குருவை அழிக்கணும் என்பதற்காக அவனை அழிக்கிறதுக்காக நடத்தப்பட்ட திருவிளையாடல் அதெல்லாம்.
இருக்கட்டும் இருக்க பெரியவங்க, நீங்க எது செஞ்சாலும் ஏதாவது ஒரு காரணத்தோட தான் செய்வீங்க.
ஆமா, சரி.
இருக்கட்டும் சாமி. ஏன் சாமி இப்ப நடக்க போறது நடந்து முடிந்தது
இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்று சொல்கிற முக்காலத்தை உணர்ந்தவன் ஆனந்தவன் உனக்கு என்ன தெரிய வேண்டும்?
அப்போனா உங்களுக்கு அந்த சக்தி இருக்கு.
இருக்கு, தெரியும்.
நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியும். நாளைக்கு என்ன நடக்கும்?
எது எப்படி நடக்கணுமோ அது சிறப்பா நடக்கும்.
அப்படியே பேச்சு கிடையாதுங்க. இப்போ இதுவே ஏன்ட்ட கேளுங்க, நாளைக்கு நடக்க போகிறது அப்படியே சொல்லுவேன்.
என்ன நடக்கும்?
ஆடு நடக்கும், மாடு நடக்கும், கோழி நடக்கும், மனுஷன் நடப்பான்.
நீ சோத்துக்கு என்னதை சாப்பிடுற? அப்படியே வேண்டும்.
நாளைக்கு என்னென்ன நடக்காதுன்னு தெரியுமா?
என்ன நடக்காது?
போஸ்ட் மரம், புளிய மரம், பொங்க மரம், வேப்ப மரம், ஆலமரம்.
அடடா, இம்புட்டு அறிவாட்டத்தை பேசுறீ, எப்படி அதெல்லாம்?
இப்போ உங்களை மாதிரி நானும் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும்?
என்ன மாதிரி முனிவனாக மாற வேண்டும், புரியுங்களா?
முனி வண்ண தாடி ஞானம் பெறணும்.
ஞானம் பெற வேண்டும். அஸ்தமா சித்துக்கள் கிடைக்கணும்னா ஐந்து புலங்கள் அடக்கி தவம் இருக்க வேண்டும்.
அப்போனா தவம் செய்யணும்.
தவம் செய்ய வேண்டும் ஐயா.
அஷ்டமா சித்து கிடைக்கணும்னா அஷ்டமா சித்துன்னு சொல்றீங்களே
அஷ்ட விதமான சித்துக்கள். அஷ்டமனா எட்டு, எட்டு விதமான சித்துக்கள்.
அப்படின்னா
அனிமா, மகிமா, லகிமா, பிரகாமியம், பிரகாத்துவம், ஈசத்துவம், அசத்துவம் என்று சொல்லக்கூடியது.
யாருங்க இங்க படிச்சவ விவரமானவங்க. நீங்க பாட்டுக்கு அலிமா புளிமா பாண்டியம்மா ராக்கம்மா இருளம்மா அப்படிங்கிறீங்க.
ஏய், உன் வீட்டு தெருவில் இருக்கிற பெண்களோட பேரை சொல்லாதையா.
இல்லை, எனக்கு அதெல்லாம் புரியல.
அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிரகாமியம், பிரகாத்துவம், ஈசத்துவம், அசத்துவம் என்று சொல்லக்கூடிய அஷ்டவிதமான சொத்துக்கள்.
ஐயா ஐயா ராஜா எப்பா தவறிசிய நல்லா இருப்பிய, எனக்கு புரியல, எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க.
இதை என்னடா
நான் காட்டுவாசி,
இந்த அனிமா மகிமாங்கிறது உனக்கு புரியல.
புரியல. எனக்கு என்னமோ பானிபூரி விற்கிற மாதிரியே தெரியுது.
ஏய், உனக்கு புரியும்படி அவன் சொல்லணும்னா இப்படி சொல்லலாம்.
எனக்கு புரியுற மாதிரி சொல்லுங்க. ம் எப்படி?
சிறுசை பெருசாக்குவது, பெருசை சிறுசாக்குவது, கூடு விட்டு கூடு வாய் தன்மை பெற்றவன்.
ஐயா ஐயா என்னமோன்னு சொன்னீங்க, அது எப்படி?
சிறுசை பெருசாக்குவது, பெருசை சிறுசாக்குவது, கூடு விட்டு கூடுவாய். ஏன்டா பழுகுற?
எனக்கா ஒரு தடவை சொல்லுங்களேன், ஒரே ஒரு தடவை, இனிமே கேட்க மாட்டேன்.
சிறுசை பெருசாக்குவது.
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா, என்னை ஏமாத்தி விட்டாங்களே, என்னை ஏமாத்தி விட்டாங்களே, என்னை ஏமாத்தி விட்டாங்களே, நான் மோசம் போயிட்டேனே, மோசம் போயிட்டேனே. 4 வட்டிக்கு கடை வாங்கி 4 லட்ச ரூபாய் செலவு பண்ணிட்டேன்.
ஏய், எதுக்குடா கடை வாங்கின? எதுக்குடா ஏமாந்த?
இந்த மாத்திரையை போடு, அந்த மாத்திரையை போடு, இப்படி வரும் அப்படி வரும்னு சொன்னாங்க.
எது?
இந்த மருந்தை தெய், அந்த மருந்தை தெய், அப்படி நிற்கும்னு சொன்னாங்க. என்னை ஏமாத்தி விட்டாங்களே, என்னை ஏமாத்தி விட்டாங்களே.
ஏய், எதுடா?
ஐயா நல்லா இருப்பீங்க. காலையில தம்பி ரஞ்சித் சம்பளம் எனக்கு தரேன்னு இருக்காரு.
சரி,
வாங்குற சம்பளத்தை முழுசா உங்கள்கிட்ட கொடுத்துறேன்.
கொடுத்துட்டு பெருசா பெருசாக்கலாம்.
சிரிச்சா பெருசாக்குவீங்களா? 8 மாசமா சிரிச்சா கிடக்குது, கொஞ்சம் பெருசாக்கி.
டேய், என்னடா சொல்ற?
மனசு ரொம்ப சிரிச்சாயிருச்சு, இந்த மனசை கொஞ்சம் பெருசாக்கி விடுங்க.
அந்த அறிவு கெட்டவனே, மனசு சிறுசாக காரணம் மனதும் குறுவதற்கான காரணம்.
ஆமாய்யா,
பல கவலைகளை மனதுக்குள்ள வைத்திருந்தோம்னா மனசு குறுகிவிடும்.
ஆமாய்யா,
எதடா என்னடா செய்வதென்று அதுவே கவலைக்கு மேல கவலை அடுக்கிக்கிட்டே போன அப்படின்னா மன குறுகத்தாண்டா செய்யும்.
ஆமாய்யா.
உனக்கு என்ன கவலை?
அதுதான் உண்மை. மனசு ரொம்ப பாரமா இருக்குது.
நல்லா தானடா இருக்க, உனக்கு என்னடா?
வெளியில தான் நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்,
ஓ, நான் சொன்ன விஷயம் அப்படித்தான் இருக்கும் போலயோ.
உள்ள நான் அழுதுகிட்டு இருக்கேன். ஐயா ஐயா, உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்றேன்.
என்ன?
ராஜபாட்டு ரங்கத்தூர ராஜபாட்டு ரங்கத்தூரன்னு ஒரு படம் இருக்கு.
சரி,
அதை நீங்க பார்த்துருக்க மாட்டீங்க, நீங்க தேவலகவாசி. அதுல எங்க ஐயா நடிகர் திலக சிவாஜி கணேசன் ஐயா சொல்லுவார், சாப்பாடுக்கே வழி இல்லாம கஷ்டப்படுவாங்க.
என்ன சொல்வாரு? ம்
அப்ப தொழிலாளிகள் பூரா சொல்லுவாங்க, ஏப்பா இப்படி கஷ்டப்படுறீங்க, நாடகம் தான் போட முடியல, பேசாம எங்க கூட வேலைக்கு வாங்கன்னு சொல்லும் பொழுது எங்க ஐயா நடிகர் திலக சிவாஜி கணேசன் ஐயா சொல்லுவார், என்னதான் நாடக கலைஞர் நாங்கள் சோத்துக்கே கஷ்டப்பட்டாலும் இந்த ராத்திரி நேரத்தில் ராஜா வேஷம் போட்டு மேடையில் நிற்கும் போது அதில் கிடைக்கும் பாரியா ஒரு சந்தோஷம், அதில் விட என்னையா சந்தோஷம், மக்களை மகிழ்விப்பவன் நாயா கலைஞர் அப்படின்னு சொல்லி ஐயா சொல்லுவார்.
என்ன சொல்வாரு? அருமை அருமை. ஏய், அப்படின்னே உனக்கு கவலை. உன் கவலையே பிற இடத்துல சொல்லணும்.
ஏன் பாரத் எங்க சொல்றது, யார்கிட்ட சொல்றது?
பிற இடத்துல சொன்னா தான் உன் மனத்துல பாரம் குறையும்.
நீங்க சொல்றதெல்லாம் நியாயம்தான்.
சரி,
என் கவலையை கேட்க ஒரு பயமுடியும் இல்லை
ஏன் இல்லைங்கிற ஒரு பிரச்சனை கிட்ட சொல்லியா?
ஐயா.
உன் கவலையை நான் தீர்த்து வைக்கிறேன்.
பெத்த அப்ப மாதிரி நினைச்சு சொல்றேன் ஐயா, நீங்க ஒருத்தர் தான் என் கவலையவே கேட்கிறவரு.
சரி சொல்லு சொல்லு சொல்லு, விஷயத்தை சொல்லு. என்ன பிரச்சனை அப்படி?
தெளிவா இருக்கீங்களா?
ஏண்டா தெளிவா இருக்கிற தண்ணியை போட்டு வெட்டி போறேன்.
இல்லைங்கய்யா, என் கவலையை போக்குற அளவுக்கு உங்க மனசு பக்குவமா தெளிவா இருக்கா?
நான் பக்குவத்துல தான் இருக்கேன், நீ உன் பிரச்சனை என்னன்னு சொல்லு. அழுகாம சொல்லியா?
ஐயா, என் வீட்டு பக்கத்துல குடியிருந்தாலியா, பாவ சாப்பாடுக்கே வழி இல்லாத மனுஷன், ரொம்ப கஷ்டப்பட்ட மனுஷன், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு ஆசைப்பட்டு கடனை உடனே வாங்கி.
ம் ஆசைப்பட்டு கடனை உடனே வா.
ஆமா ஐயா, அதெல்லாம் கொடுக்குறாங்க, அப்படிலாம் கிடையாது, அதெல்லாம் உடனே கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கு.
எவன்டாப்பா கடனை உடனே தர்றான்? அதுக்கு அதை எழுதி கொடு இதை கொடு இப்போ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆ சரி.
கடனை உடனே வாங்கி ரெண்டே ரெண்டு ஆடு வாங்கின மனுஷன்.
ம் ஆட்டுக்குட்டி கோழி வளர்த்து கோழி பண்ணை வளர்க்குற மாதிரி ஆடு வளர்த்து ஆட்டு பண்ணை வளர்த்து வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நல்ல விஷயம் தானே.
ஆடு வாங்கின ஐயா, ஒரு ஆட்டுக்குட்டி பேரு மறுபடியும் சொல்லு,
சரி, அதுக்கு ஏன்டா அழுகிற? அது
ஒரு ஆட்டுக்குட்டி பேரு மறுபடியும் சொல்லு, இன்னொரு ஆட்டுக்குட்டி பேரு மறுபடியும் சொல்லாத.
அப்புறம் ஏண்டாடி ஆட்டுக்குட்டிக்கு யாராவது இப்படி பேர் வைப்பாங்களா?
ஏதோ வித்தியாசமா வைக்கணும்னு ஆசைப்பட்டு வித்தியாசமா வச்சுட்டேன்.
சரி விடு.
மெத்தையில தான் படுக்க வைப்பியா ஆட்டை.
ஆட்டவா? இல்லை ஆட்டை கட்டு போடுறான் வீட்டு வாசல. ஆட்டுக்குட்டியை மெத்தையில படுக்க போட்டு அவன் எங்கடா படுப்பான்?
ஐயா, ஆடை வச்சுதான் வருமானம் வரப்போகுது. அப்ப அந்த ஆடை எவ்வளவு பக்குவமா பாத்துக்கிறேன்னு, அதனால மெத்தையில தான் படுக்க வைப்பியா.
ஆனா இவன் அளவுக்கு மீறி ரொம்ப பக்குவமா பார்த்திருப்பான் போல.
திடீர்னு ஆட்டுக்குட்டி மூத்திரம் மேஞ்சிச்சுன்னா மெத்தையில நாரிடுமேங்கிறதுக்காக பேம்பர்ஸ்னா மாட்டி வைப்பா ஐயா.
ஆட்டுக்குட்டிக்கு ஃபேமஸா?
ஆமா ஐயா, அது மட்டும் இல்ல, ஆடு புழுக்க போடும். புழுக்க போட்ட உடனே அந்த ஆசன வாய் அப்படி தொடச்சிட்டு தண்ணியை புளிச்சு புளிச்சு தொடச்சி இப்படி தொடச்சி விடுவாயா. அப்படிலாம் ஆட்டுக்குட்டியை பக்குவமா பார்த்துக்கிட்டியா. உங்க ஊர்ல இப்படித்தான் சிரிப்பாங்களா?
கவலையை அழுதுகிட்டு சொல்லிட்டு இருக்காப்புல சிரிக்கிறான்.
இந்த ரெண்டு ஆட்டையும் கையில பிடிச்சிக்கிட்டு தண்ணி காட்ட ஆத்து பக்கம் கூட்டிட்டு போயிருக்கியா.
நீ சொல்லுப்பா சொல்லுப்பா. சரி,
இந்த மறுபடியும் சொல்லாத ஆடு இருக்கு பாருங்க, ரெண்டாவது ஆடு.
மறுபடியும் சொல்லாத ஆடு.
மறுபடியும் சொல்லாத ரெண்டாவது ஆடு அந்த பக்கம் புழுத்துக்கு இருந்துச்சியா, புல் புல் தின்னுக்கு இருந்துச்சியா.
ஆமா ஆமா. ஏய், புல் மேய்ந்து கொண்டிருந்தது. அழுகாதப்பா.
தூக்கம் எனக்கு.
ஏய்,
தொண்டை அடைக்குது ஐயா.
நீ சொல்றா.
அந்த பக்கம் புல் புல் தின்னுக்கு இருந்துச்சு.
ஆமா,
என்ன ஆடு? புல்.
மறுபடியும் சொல்லாத.
என் கவலையை கேட்கறேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் மறுபடியும் சொல்லாதேன்னு சொல்றீங்களா ஐயா?
மடப்பல ஆட்டுக்குட்டி பேரு தானடா சொன்னேன்.
ஆமா, மறுபடியும் சொல்லாத.
அந்த ஆட்டுக்குட்டி பேர் என்ன சொன்ன? அதைத்தான் சொல்றேன்.
அந்த பக்கம் புல்ல தின்னுக்கு இருந்துச்சு.
சரி,
என்ன ஆடு?
அந்த பக்கம் புல் மேய்ந்து கொண்டு இருந்த ஆடு மறுபடியும் சொல்லாத.
என் கவலையை கேட்கறேன்னு சொல்லிவிட்டு அப்புறம் மறுபடியும் சொல்லாதேன்னு சொல்றீங்களே.
விஷயத்தை சொல்லியா?
என்ன ஆடு தின்னுக்கு இருந்துச்சு? மறுபடியும் சொல்லாத. அந்த ஆடு புல்லு தின்னுக்கு இருந்துச்சா?
சரி,
இந்த மறுபடியும் சொல்லுங்கிற ஆடு இருக்கு பார்த்தீங்களா?
ஆமா,
ஆத்துல தண்ணி இப்படி போய்கிட்டே இருக்கியா?
சரி.
ஆடு தண்ணி குடிக்க போச்சு, தண்ணிக்குள்ள விழுந்த ஆடு செத்து போச்சியா? செத்து போச்சு. அவன் கனவுலாம் யாருக்கு?
அறிவு இருக்காடா அவனுக்கு? அவனுக்கு தான் சொல்றேன்.
அவனுக்கு.
ஏண்டா கடனை உடனே வாங்கி ரெண்டு ஆட்டுக்குட்டியை வாங்கி வளர்க்கிறவன் பக்குவமா பாதுகாத்துக்கிறது இல்லையா? ஒன்றும் தண்ணி கொஞ்சமா போற இடத்துல கொண்டே காட்டியிருக்கலாம். இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு வாளி எடுத்து வச்சு அதில் காட்டியிருக்கலாம் தண்ணியை.
இல்லைன்னா டாஸ்மாக் கடையில் போய் காட்டியிருக்கலாம். ஆமா ஐயா,
அவ்வளோ பக்குவமா பார்த்துக்கிட்டவே ஆற்றுல ஓடுறதுல போய் எவனா தண்ணி காட்டுவானா?
விவரமில்லாத மனுஷன் செத்து போச்சு.
செத்து போச்சு. உடனே உரிச்சு கூறு ஓட்டிருப்பீங்களே.
அப்படி கூறு போட்டிருந்தா உங்களுக்கு 1.5 கிலோ தள்ளிருப்போம்ல. அதுதான் ஆத்தோல ஆத்த போச்சே,
திரும்ப வந்துட்டானா வீட்டுக்கு?
செத்து போயிடுச்சு ஆடு. ஆடு செத்து போச்சு.
அதுதான் செத்துருச்சு. அப்புறம் என்ன?
செத்தாடு எந்த ஆடியா? செத்தாடு.
நான் மறுபடியும் சொல்லு.
ஊர்ல ஒருத்தர் 2 ஆடு வாங்கினா ஐயா, ஒரு ஆட்டுக்குட்டி பேர் மறுபடியும் சொல்லு, இன்னொரு ஆட்டுக்குட்டி பேர் மறுபடியும் சொல்லாத. இந்த 2 ஆட்டையும் கையில பிடிச்சிக்கிட்டு தண்ணி காட்டா ஆட்டு பக்கம் கூட்டிட்டு போயிட்டா.
சரிடா,
இந்த மறுபடியும் சொல்லுங்கிற ஆடு தண்ணி குடிக்கும் பொழுது ஆத்து கூட விழுந்த ஆடு செத்து போச்சே.
செத்துருச்சு. அடுத்து என்ன விஷயம் நடந்துச்சு?
செத்து இல்லையா ஆத்துல இல்லையே, உட்காந்து அழுதுகிட்டு இருந்தாயா ஆடு செத்து போச்சுன்னு.
இருக்கிறத பிடிச்சிட்டு வந்தானா இல்ல தேடி போனானா? ஆட்டுக்குட்டியை தேடி.
செத்தாடு எந்த ஆடியா? செத்தாடு.
மறுபடியும் சொல்லு
ஊர்ல ஒருத்தர் 2 ஆடு
விஷயத்தை வர. அடுத்து என்னடா பண்ணியா?
ஆடு செத்து போச்சுன்னு
செத்து போச்சுனா இருக்கிற ஆடை பிடிச்சிட்டு வந்தானா என்ன வேணும் சொல்லு.
சாயங்காலம் வரைக்கும் உட்காந்து அழுதுருக்கியா,
அல்ல அழுதுருப்பேன் போலடா.
செத்து போச்சே.
சரி விடு, போதும்.
செத்தாடு எந்த ஆடியா?
உன் பேர் என்ன?
வீரத்தேவன் நம்பிராஜன்.
உங்க அப்பா பேரு? நம்பிராஜனா? வேடூர நம்பி.
ஆஹா, எங்க அப்பா எங்கேயோ வட்டிக்கு வாங்கியிருக்கேன் போல.
மடப்பல நல்ல மனிதனாச்சே. அவருக்கு பிறந்தோட பிள்ளையாடா நீ.
ஆமா ஆமா,
உள்ள சத்தம் கேட்டுச்சு, அது யாரு?
2 பெண்கள், ஒன்று தங்கி வள்ளி, இன்னொரு ஆள் குள்ளி.
யார் யாரு? தங்கச்சியை பார்க்கணும்.
யாரு? தங்கச்சியை பார்க்க முடியாது.
உன் தங்கச்சியை பார்க்கணும்டா.
என் தங்கச்சியை நீங்க பார்க்க முடியாது, ஏன்னா என் தம்பியை பார்க்கலாம்.
வெள்ளக்கமா போல.
இல்லை சாமி, அண்ணன் தம்பி நாங்க. ஐயோ, நீங்க தப்பாவே புரிஞ்சுக்கிட்டீங்க. அண்ணன் தம்பி நாங்க 7 பேர் இருக்கோம். மேலே மூத்தவங்க 3 பேர், கீழே இளையவங்க 3 பேர்.
சரி, நல்லா இருக்கு இந்த கதை.
ஆமா சாமி,
நீ ஒரு ஆள் இருக்க, மிச்சம் 6 பேர் எங்க இருக்கியா?
அந்த பக்கம் வேட்டையாடிக்கிட்டு இருக்காங்க.
சரி, உன் தங்கச்சின்னு சொன்னீங்க,
ஆனா நீங்க எல்லாத்துக்கும் பாரபட்சம் இல்லாம ஆசீர்வாதம் பண்ணணும்.
நல்லா செய்யறேன்.
இப்ப
உன் தங்கச்சி நல்ல, அது உன் கூட பிறந்ததா?
உடன் பிறவாத சகோதரி.
எப்படி?
அதுக்கு முன்னால இன்னொரு பிள்ளை இருக்கு.
அது யாரா?
நான் அந்த பிள்ளையும் பழனி முருகனுக்கு வேண்டி இருக்கோம்.
எப்படி?
எனக்கு அந்த பிள்ளைக்கு நல்லபடியாக குழந்தை பிறந்துருச்சுன்னா எனக்கு மேலே மொட்டை அடிக்கணும், அந்த பிள்ளைக்கு கீழே மொட்டை அடிக்கணும்.
இந்த வேலையை நல்லா போய் செய்யுங்க.
மலைக்கு அடிவாரத்தில் இங்க சந்தன பூஜை வாங்க. வேணாமா ஏத்தா நீங்க சொல்லுங்க, செத்தாடு எந்த அடுத்த
பூஜை கேட்டு பூஜைது நேத்து தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது?
போட்டதாவணி
மேல போட்ட தாவணி
வேலையாகி போனது, வேலை இழுத்து விடுவதோ வேலையாகி போனது,
கொக்கு ஒண்ணு கொக்கி போடுது.
பூஜை கேட்ட போவிது. பாவாட கட்டதில பார்த்தீனே மச்சோம், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ மச்சம்.
பாவாட கட்டையில பார்த்தீரே மச்சான், ஆனாலும் நெஞ்சுக்குள்ள ஏதோ
நோகாம பார்த்து போட்டா வேறென்ன குற்றம், கல்யாணம் கட்டிக்கிட்டா ஏதோ
அச்சு வெள்ள பேச்சில ஆல மயக்கிற, கொஞ்ச நேரம் பாருனா கூலி கேட்கிற.
துள்ளி ஓடும் புள்ளி வாழ பல்லு வேட்டி இழுக்குது, மாமன் பீசு பீசு கேட்டு இப்ப குத்தி இழுக்குது. அழைத்த விஷயம் அழகானா அழைத்த விஷயம்
நம்ம இடத்துக்கு நாரதர் மகாமுனிவர் வந்திருக்கின்றார்.
அழைத்து வாருங்கள்.
தங்கச்சியை கூப்பிட்டுருவோம்.
அம்மாவுக்கு
அவ
அப்போ அம்மா
தந்தட்டி தங்கச்சி தெரியுதா?
தெரியுது
மண்ணுளி பாம்பு பாரு.
இல்ல, சரியா தெரியல, அந்த ஓரமா எடுத்து விடுங்க.
மண்ணை கவிட்டு கிடக்குது பாரு. தெரியுது பாரு. ஏங்க அப்பா காலி எங்க கரகம் மனுஷராடா இது.
தூங்கலா இருக்கு.
காலி 6 மாசத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ் பண்ணி மறுநாள் கூட்டிட்டு வர சொல்லி.
கண்ணின் மணியே கண்ணின் மணியே
போராட்டமா
கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா, எண்ணமெல்லாம் சூடுதானா, படவான் ரோடுதானா, மதியே கூடுதானா, நாடோறும் பாடும் பொம்மைகள் தானா.
அங்கிட்டு பாக்குற பார்க்காதனா பாக்குற பாரு.
கண்ணின் மணியே கண்ணின் மணியே
போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா.
சாத்தியங்கள் பெண்ணினத்தை மூடி மறைத்ததம்மா, அந்த ஆத்திரத்தில் பாரதி மீசை துடித்ததம்மா. சாத்திரங்கள் பெண்ணினத்தை மூடி மறைத்ததம்மா, அந்த ஆத்திரத்தில் பாரதி மீசை துடித்ததம்மா. வீடான பெண்ணை இங்கே நாடாளும் காலம் வந்தோம், ஊமைகள் போல இருந்தோம், ஓயாமல் தண்ணீர் சிந்தோம். ஏன் என்று கேட்கத்தான் இப்போது
ஐயோ, என் கண்ணை தாண்டா அப்படி தட்டு போடுது.
சமநீதி கேட்கின்ற சட்டங்கள் கனவுகளில் விழுந்தபடி கலங்குது மயங்குது பருவ கொடி.
கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டம்மா.
கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா?
ஐ பச்சை கலர் சட்டி.
பாய் விரிக்கும் பாவை என்ன காதல் பதுமைகளா? தினம் ஏவல் செய்ய ஆடவர்கள் காவல் அடிமைகளா? பாய் விரிக்கும் பாவை என்ன காதல் பதுமைகளா? தினம் ஏவல் செய்ய ஆடவர்கள் காவல் அடிமைகளா? பொன்னள்ளி வைத்தால்தானே பூமாலை தோளில் சேரும், இல்லாத ஏழையர்க்கெல்லாம் கொள்ளாத தன்மை போல உலகமெல்லாம் விடிந்த பின்னும் உங்களின் இதயங்கள் மூடவில்லை.
கண்ணின் மணியே கண்ணின் மணியே போராட்டமா,
கண்களில் என்ன கண்களில் என்ன
நீரோட்டமா.
அண்ணே தங்கமே தங்கமே,
அம்மா தங்கமே தங்கமே நன்னை இப்போ தொங்குறதெல்லாம் பார்க்க வேண்டியதா இருக்கேடா.
ஏய் எவ்வளவு அழகா தங்கமே.
சரிம்மா, நம்ம இடத்துக்கு நாரதன் மகாமுனிவர் வந்திருக்கின்றாரடா.
அப்படியா?
ஆமாண்டா.
உங்க ரெண்டு பேத்துக்கு எவ்வளவு ஒற்றுமை பத்தியா?
ஆமா, ஒரே கலரு.
அம்மா அந்தம்மா சரி சாமியை கூப்பிடுங்க.
என்ன இது கொஞ்சம் டார்க், அது கொஞ்சம் லைட்டு. சாமியை கூப்பிடவா? சுவாமி பாருங்கள், இவர் தாமா சாராய பெட்டி ஓனரு நாராயணாடா.
மரியாதையா பேசு. வருகே தவமுனிகே
வருகை தவமுனியே,
வளமந்த மகரிஷியே, வணங்கிடும் என்னை என்று வாழ்த்திடுமே. வாழ்வில் நலம் பெறவே வரம் தரும் மகரிஷியே, வணங்கிடும் என்னை என்று வாழ்த்திடுமே. வணங்கிடும் என்னை என்று வாழ்த்திடுமே.
வருகை தவமுனியே,
உலகம் தேடி போடி அழைக்கும் ஞானியே, கலகம் என்கின்ற பேரில் காதல் உரைவாதியே, வானம் பாடி முன்னீரிலே தானே வந்ததே இசை மேதையே. வருகே வருகே நாரதரே கலைவாணி என் சேகனே கண்ணன் பேரனே.
வருவே தவமுனியே
வனமக்க மகரிஷியே வணங்கிடும் என்னை இன்று வாழ்த்துவீரே. வாழ்விலும் நலம் பெறவே வரம் தரும் மகரிஷியே வணங்கிடும் என்னை
வாழ்த்துவீர் வாழ்த்துவீர் வாழ்த்துவீர்.
வணங்கிடும் என்னை இன்று வணங்கிடும் என்னை இன்று வாழ். நல்ல வல்லமை நாடு எந்த நாடும் பரம்பரை நாடு வல்லவர் படத்திலே கூட அந்த வள்ளலை வாழ்த்தி நெஞ்சிலே கொண்டாடுகிறபடி நல்ல வழியை காட்டக்கூடிய தங்களை கண்ணேன் சுவாமி. தாங்கள் எங்கும் காரணம் இல்லாமல் செல்வதில் எப்படி இருக்க தாங்கள் எங்கு வந்த நோக்கத்தை கூறி எனக்கும் இந்த நாட்டு மக்கள் அனைவருக்கும் உங்களது நல்ல ஆசைகளை கூறுங்கள் சுவாமி. வாங்க
அது புள்ள பாடிக்கிட்டு இருக்கு, எவ்வளவு அழகா பாடிக்கிட்டு இருக்கு, அதை விட்டு விட்டு இப்படியே தட்டிக்கிட்டே இருக்கீங்களே, ஏன் அதை எடுத்து வாசிக்க?
பாட்டுக்கு தாளம் இசைப்பதையா?
ஆமா, ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி.
டேய், என்ன வர வேண்டும் ரெண்டு பேத்துக்கும்? என்னோட ஆசீர்வாதம் எப்போதும் உங்களுக்கு கொண்டு போயிட்டு வாங்க,
நான் போயிட்டு வரேன் சாமி.
போயிட்டு வாங்க.
அவர் கொடுக்க மாட்டாருங்க,
அண்ணே சாமி
அவர் கொடுக்க மாட்டார், வரமா.
அண்ணே நீ நினைக்கிற மாதிரி இல்ல, குடுப்பாரு கேளுன்னு. அதுக்காக தானே சாமி வந்திருக்காரு, குடுப்பாருன்னு.
அதாவது தங்கச்சின்னு சொல்றாங்க, உன் தோழி உனக்கு கல்யாணம் பண்ணிக்கிற போலையா, சேர்ந்து சொல்லும் போது கேட்டு போ.
ஆமா தங்கச்சிக்காக கேளு,
ரெண்டு பேருக்கு, ரெண்டு பேத்துக்காக கேட்கிறேன்.
தங்கச்சி சொல்றத கேளு.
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 கண்டிப்பா
என்னடி இப்படி அன்னை கேளு நல்லதா.
சாமி. பாத்தீங்களா ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னு இப்போ கூட உங்களுக்கு புரிஞ்சுக்க மாட்டேங்க. இந்த சிறுச பெருசா.
நல்லாரை காண்பது என்று நன்மைக்க நல்லார் சொல் கேட்பது என்று.